மனைவியினுடைய மனநிலை குழந்தையினுடைய டெவலப்மெண்ட் அந்த குழந்தையினுடைய வளர்ச்சியில் தாக்கம் செலுத்தும் எவ்வளவு பெரிய ஒரு விஷயம்னு தெரியுமா அதான் பழையவங்க சொல்லுவாங்க ஊராட புள்ளட தலையை தடவினா தண்டபிள்ளத தானே வளரும் சில பழமொழிகளை நம்ம சரியாக வழங்கினதில்லை சில பழமொழிகளை நம்ம சரியாக வழங்குறதில்லை ஆயிரம் பொய் சொல்லி ஒரு கல்யாணம்ட்டு பழமொழியை மாற்றி வச்சுட்டோம் ஆயிரம் பொய் சொல்லி ஒரு கல்யாணம் இல்லை பைத்தியமா கல்யாணங்கிற சின்ன விஷயமா கிடந்த பொய்யெல்லாம் சேர்த்து விட்டோன்னா அவன் கஷ்டப்பட்டு திட்டுவான் அவன் ஆயிரம் பொய் சொல்லி ஒரு கல்யாணமா ஆயிரம் பேர் சொல்லி ஒரு கல்யாணமாக தான் உண்மை ஆயிரம் பேரை விசாரி ஒன்றுக்கு ரெண்டு மூணுக்கு நாலு அஞ்சுக்கு பத்து ரெண்டு ஆயிரம் பேர் பேரை விசாரிச்சுன்னா ஒரு எடுக்கணும் அநியாயத்துக்கு மாற்றிடக்கூடாது ஆயிரம் பேர் சொல்லி ஒரு கல்யாணம் ஆயிரம் பொய் சொல்லி ஒரு கல்யாணமா சிலது பழமொழி அப்படி இருக்க கருத்தை நம்ம பிழையா எடுத்துட்டோம் நாயை நாயக்கான கல்லை கல்லக்கான ஒரு பழமொழி நம்ம நினைக்கிறோம் நாய் இன்னைக்கு சந்தர்ப்பத்துக்கு கல்லுலாதான் பழமொழி என்று இல்ல அது ஒரு சிப்பி சிலையை செய்தவன் மலையில கல்லுல ஒரு நாயை செதுக்கிட்டு தூரத்தில் நின்று சொன்னான் நாயை கண்டா கல்ல காணும் அதை நாயான்னு நினைச்சு பார்த்தேன்டா நேச்சுரல் நாய் தான் கல்லை காண மாட்டாய் கல்ல கண்டா நாயை காணும் அதை கல்லான்னு நினச்சி பார்த்தேன்டா நாயே தெரியாது ஊராட புள்ளட தலையை தடவினா தண்ட பிள்ளை தானே வளரும் என்றே நம்ம நினைச்சிட்டு அநாதைகளை ஆதரிச்சு அல்லாஹ் நம்மட பிள்ளைகளை பார்த்துக்குவாங்க இல்லை இது ஒரு தகப்பன் மகனுக்கு சொன்ன நசிஹத்து கல்யாணம் முடிச்சு கொடுத்துட்டு மகனுக்கு வாப்பா சொன்னார் மகன் இப்ப நீ கல்யாணம் முடிச்சுக்கிறது யாரோ பெற்ற ஒருத்தி ஊராட பிள்ளை அது தலையை தடவு ஒன்றை புள்ள தானாக வளரும் பொண்டாட்டியை நல்லா வச்சுக்கோ அதில் வளர ஒன்றை புள்ள நல்லா இருக்குங்கிறது தான் பழமொழி சொல்லுவாங்க பழைய அவங்க என்ன சொல்லுவாங்கண்டா இந்த மசட்டை இஷா கேட்குறதெல்லாம் கொடுத்துடணும்ப்பா என்று சொல்லுவாங்க உண்மையில் அதில் என்ன இருக்குதுண்டா க ஒரு மனைவி கர்ப்பம் அடைந்து பெற்றெடுக்கும் வரைக்கும் அவட மனநிலையை ரொம்ப பாதுகாத்து கொள்ளணும் அந்த நேரத்தில் அழுதால் அந்த நேரத்தில் பிரச்சனைப்பட்டால் அந்த நேரத்தில் குழம்பினால் அந்த குழந்தையே தாக்கும் இது நான் யூனிவர்சிட்டியில் டெவலப்மெண்ட் சைக்காலஜி படிக்கும்போது படிக்கும்போது எனக்குள்ள மனசுக்குள்ளே இருந்துச்சு இதெல்லாம் ஒரு தியரி இதெல்லாம் ஒரு படிப்பு இருக்குமா என்று இருந்துச்சு ஆனால் நான் கவுன்சிலர் பின்னால என்னட்ட ஒரு ரெண்டு மூணு வருஷத்துக்கு முன்னால் ஒரு கேஸ் வந்துச்சு ஒரு சர்டிஃபிகேட் ஒரு ஃபேமிலி பாப்பா ஒரு அரச உத்தியோகத்தர் உம்மா வீட்டில் தான் இருக்கிறேன் ஆனால் நல்லா படித்த ஃபேமிலி இருக்கக்கூடிய ஏரியாவும் மாநிலத்தில் நல்ல ஒரு எல்லாம் படித்தவங்க இருக்கக்கூடிய ஒரு சூழல் அப்போ அந்த பிள்ளை வந்து என்ற மகன் படிக்கிற அதே ஸ்கூலில் ஆண்டு படிச்சுக்கிட்டு இருக்குது அப்போ டீச்சர்ஸ் சொல்கிறாங்க அந்த பிள்ளை வெரி ஸ்லோவாக இருக்குது ஆனால் கேட்டால் பதில் சொல்லுது எழுத மாட்டேங்குது ஓரமாக போய் உட்கார்ந்து சோகமாக இருக்குது ஏதோ ஒரு குறை இருக்கிற மாதிரி தெரியுது அப்போ ஸ்கூல் கவுன்சிலர் வந்து ட்ரை பண்ணி பார்க்குறார் முடியலை அப்போ அவர் எனக்கிட்ட எடுத்தாரா நானும் போய் பார்த்துட்டு இதை கொஞ்சம் எனக்கெட்டு தான் பார்க்கணும்னு சொல்லி கொ தொடர்பு கொண்டு வீட்டை பிள்ளைய கூட்டிகிட்டு வாங்க இந்த கவுன்சிலிங் சென்டருக்கு கொண்டு வாங்கன்னு சொல்லிவிட்டு பிள்ளையை கொண்டு வந்துட்டாங்க பிள்ளையை விசாரித்து பார்த்ததில் அந்த பிள்ளைக்கிட்ட இருக்கக்கூடிய நடத்தை மாற்றங்கள் ஏதோ ஒன்று இழந்த மாதிரி ஒரு தவிப்பு அந்த பிள்ளையோட முகத்தில் இந்த ரெண்டு புருவமும் இப்படி சேர்ந்து சுருங்கி ஒரு ஒரு அதிர்ச்சியை சந்தித்த ஒரு ஆள முகம் மாதிரி பெரும்பாலும் அந்த முகம் இருக்கிறத நான் பார்க்கக்கூடியதாக இருந்துச்சு பிள்ளைகள் சின்ன பிள்ளைகளுக்கு கவுன்சிலிங் செய்கிற ரோல் பிள்ளை விட்டு பிள்ளைகளை விளையாட விட்டு அந்த விளையாட்டில் அந்த என்ன பாத்திரத்தை எடுக்குது என்ன மாதிரியான பாத்திரத்தை எடுக்குது அதில் எப்படி அவங்களோட பிஹேவியர் இருக்குதுங்கிறத பார்த்து தான் மைண்டை வந்து ரீட் பண்ண முடியும் அப்படியெல்லாம் விளையாட விட்டும் எனக்கு ஒன்றுமே புரியலை அப்போ அந்த தாயிடத்தில் அந்த பிள்ளைகளை விளையாட விட்டுட்டு பேசிட்டு இருக்கிறான் பேசிட்டு போது அந்த பிள்ளையில் உள்ள மாற்றங்கள் என்ன என்ன செய்யுது அப்படின்ற அவர் சில அதிர்ச்சியான விஷயத்தை தந்தான் கொண்டு அவன் சொன்னால் இந்த பிள்ளை வந்து என்ன செய்தாண்டா திடீரெண்டு ஒரு ரெண்டு வாரத்தில் ஒரு மாதத்தில் திடீரெண்டு எழும்பி உம்மாவோட கழுத்தை கட்டி பிடிச்சிட்டு பாப்பா உம்மா கடிக்கார் ரெண்டு பிள்ளை காத்து பாப்பா உம்மா அடிக்கார் இல்லை மகள் இல்லை இல்லை மகள் இன்னா பாப்பா படுக்கிற அஞ்சு பாருங்க அப்படின்றோன்னா பாப்பா எழும்பி என்ன மகள் அஞ்சு நின்ன நீங்கள் சண்டை பிடிக்கிறதா அடிக்கடி என்று கேட்டேன் இப்படி என்று எனக்கு பயமா இருக்கு மௌலவி நாங்கள் சருத்திரத்தை சண்டை பிடிச்சதே கிடையாது எங்களுக்குள்ள எந்த பிரச்சனையும் கிடையாது மௌலவி அப்ப நாங்கள் கிட்ட பக்கத்து வீட்டில் புருஷம் பொண்டாட்டி சண்டை பிடிச்சிருக்கிறாங்களான்னு இல்லையே மௌலவி அந்த ஏரியாவே அப்படியெல்லாம் கிடையாது அப்படி வீட்டில் நாடகம் டிவி படம் பார்ப்பீங்களா எங்கள் வீட்டில் டிவியே இல்லை மௌலவி நாங்கள் அதை வச்சா புள்ள வளர்க்க இல்லாண்டு வைக்கணும் மௌலவி எனக்கு பெரிய ஆச்சரியமா இருந்துட்டு அந்த பிள்ளை ஜாமத்தில் எழுந்து கழுத்தை கட்டி பிடிச்சிட்டு உம்மா வாப்பா கடிக்கிறாள் பாப்பா உம்மா கடிக்கிறான்ட்டு அந்த பிள்ளை சொல்லுது ரெண்டாவது இவன் இன்னொரு விஷயத்த சொல்கிறான் அந்த பிள்ளை மகளை விளையாட்டை விரும்பி விளையாடுது மோளு என்று என்ன விளையாட்டு நான் வந்து ஒரு நாலு வீட்டை மூத்த மகள் இருக்கிறா அவள் கிளாஸ் போகிறாள் இருந்துக்கும் மகள் பக்கத்து கடைக்கு போயிட்டு வரான்ட்டு போகிறேன் நான் போகிறேன் எனக்கு ஒரு பிள்ளை பின்னால் நிற்கிற மாதிரி ஒரு ஃபீலிங் டக்குன்னு திரும்பி என்னை எட்டி பார்த்துட்டு உள்ளுக்கு போகிறான் எனக்கு டவுட்டு வந்துட்டு அப்போ பக்கத்து வீட்டால் வந்து அவங்களோட டொய்லெட் பக் உயரமாக இருந்து அதுக்கு மேலே ஏறி நின்று மதில் ஆள் எட்டி பார்த்துட்டீங்க என்ன செய்கிறாங்க போட்டுட்டு இருந்த சட்டையை கலட்டிட்டு கழித்து போட முடியாமல் ஒதுக்கின ஒரு பழைய சட்டையை போட்டுட்டு புள்ள வந்து அங்கே முன்னுக்கு இருக்கிற அந்த பூக்காண்டு பூச்சி அட்டி அங்கே நாட்டி இருக்கிற அந்த விளக்கு அந்த கார்டன் விளக்கு அதுக்கிட்ட எல்லாம் வந்து பிச்சை கேட்குது அந்த புள்ளை என்ன இந்த புள்ள எந்த விளையாட்டு விளையாட்டு அங்கேயே அழுது அந்த புள்ளை நான் மதிலுக்கு மேலே அதை நின்று அழுத உடனே வீட்டுக்குள்ளே ஓடி நான் ஓடி போய் அந்த பிள்ளையை கட்டுப்பிடிச்சு ஏமா இந்த விளையாட்டை விளையாடாய் அப்படின்னு சொல்லி நான் பார்த்த மௌலவி ஏம் மௌலவி இந்த பிள்ளை இந்த விளையாட்டை விளையாடுது என்று சொல்லி ஆச்சரியப்படுறாள் எனக்கும் இது பெரிய புதினமாக இருக்குது அதுக்கு பிறகு நான் பார்க்குறேன் அந்த பிள்ளைக்கிட்டே ஏதாவது பிடிக்கலாமான்னு ஒன்றுமே புரியல அப்போ அந்த மூத்த பிள்ளை டியூஷன் போகிறேன் அதை எத்தனை படிக்கிறது அது ஏழாவது படிக்க இது ஒரு நாலாம் ஆண்டு ஒன்பது வயசு சாரி நாலாம் ஆண்டு இல்லை மூணாம் ஆண்டு அப்போ ஒரு எட்டு வயசு ஏன் அவ்வளோ கேப்ப ஏதாவது பாவிக்கிறேன் இல்லைமா உங்களுக்கு என்ன அப்போ தான் ஒரு உண்மையை சொல்கிறான் அந்த முதல் பிள்ளை பிறந்ததுக்கு அப்புறம் இவக்கு ஒரு கேன்சர் கட்டி வந்து கர்ப்பப்பையை எடுத்துட்டாங்க அப்போ இந்த பிள்ளை அங்கே தான் ஒரு அதிர்ச்சியான ஒரு விஷயம் இருக்கு அந்த ஹாஸ்பிட்டலில் ஒரு ஹிந்து பொம்பில் அவள் ஒரு பிச்சைக்காரி பிள்ளையை பெற்று போட்டுட்டு டொய்லெட்டு போகிறதாக வெளியில் போய் ஓடிட்டா மூன்று நாள் ஹாஸ்பிட்டல்லையே நர்ஸ் அந்த பிள்ளைக்கு தாய் பொட்டிப்பால் கொடுத்து வளர்த்து கோர்ட்டுக்கு பாரம் கொடுக்குறாங்க கோர்ட்டுக்கு பாரம் கொடுத்த நேரம் இவட மாப்பிள்ள ஒரு அரச உத்தியோகத்தருங்கிறதுனால அந்த தகவல் கிடச்சி பொண்டாட்டிகிட்ட சொல்கிறார் இப்படி ஒரு பொம்பளை பிள்ளை ஒன்றுதான் யாரோ விட்டுட்டு போனாங்க எடுப்பமாண்டு ரெண்டு பேரும் மசோரா பண்ணி ஓகே சொல்லி அவருக்கு தெரிஞ்ச கோர்ட்டில் வேலை தாக்கல் சொல்லி ஜட்ஜிக்கிட்ட பேசி எழுத்து மூலமாக இவங்க பேரையே தாய் தகப்பனாக போட்டு அந்த பிள்ளையை நாலாவது நாள் கையில் எடுத்துட்டாங்க அந்த பிள்ளைக்கு இது வரைக்கும் தெரியாது இது உம்மாவும் இல்லை வாப்பாவும் இல்லைன்ட்டு ஆனால் அந்த பிள்ளைகளிட்டே இருக்கிற நடத்தை மாற்றம் என்ன பாப்பா உம்மாவுக்கு அடிக்கிறாங்கிற ஒரு அதிர்ச்சி பிச்சை எடுக்கணும்ங்கிற ஒரு பழக்கம் எந்த அளவுக்கு கருவறையில இருக்கும்போது அந்த குழந்தைகிட்ட தாக்கம் செலுத்திருக்குதுங்கிறது பெரிய ஒரு ஆச்சரியமா இருந்துச்சு நான் படித்த விஷயத்தை நேரடியாக நானே பார்த்த நேரம் தான் எனக்கு ரொம்ப அதிர்ச்சியா இருந்துச்சு ஓ இப்படி ஒரு விஷயம் இருக்குதா ஒரு தாயினுடைய மனநிலை கூட குழந்தையினுடைய தன்மையில் நடத்தையில் மாற்றத்தை கொண்டு வருமா என்கிற ஒரு விஷயம் ரொம்ப ஆச்சரியமா இருந்துச்சு அதான் நபிகள் நாயகம் சொன்னாங்க யூலது சல்லா ஃபித்ரா ஒவ்வொரு குழந்தையும் இயற்கையை உண்மையை ஏற்றுக்கொள்ளும் மனநிலையில் பிறக்கிறது இன்னமாய் ஹபித்யூ நசீர் அணி வாலிதாகு ஒரு யூதர்களாக கிறிஸ்தவராக நெருப்பு வணங்கியாக மாத்துறது பெற்றோர்கள் தான் அபி நபிகள் நாயன் சல்லாம சொல்றாங்க ஏன் பெற்றோரை சொல்றாங்க பெற்றோர்கள் முதல்ல சம்மந்தப்படுறாங்க அதுலேயும் தாய் ரொம்ப சம்மந்தப்படுறான் அப்ப அந்த தாயினுடைய மனநலை ரொம்ப கவனமா இருக்க வேண்டியது ஒரு குழந்தைய வயிற்றில் சுமந்திருக்கக்கூடிய தாயினுடைய மனநல ரொம்ப கவனமாக இருக்க வேண்டியது இந்தியாவை சேர்ந்த ஒரு ப்ரொஃபஷர் இஸ்ரேலில் பல ஆண்டுகள் ஒரு தொழில் நிமித்தம் போய் வந்தவர் ஒரு கட்டுரை எழுதுவார் இஸ்லாமிய நாகரிகம் இருக்குது கிறிஸ்தவ நாகரிகம் இருக்குது ஹிந்து நாகரிகம் இருக்குது எங்கேயாவது யூத நாகரிகம் சிலபஸில் இருக்குதான்னு கேட்டால் கிடையாது அவங்க கலாச்சாரத்தை சிலபஸை வெளியில் விடவே மாட்டாங்க யூதர்களுடைய கலாச்சாரம் படிக்கிறதுக்கு கிடைக்காது ஆனால் அவர் அங்கேயே இருந்ததுனால ஒரு உண்மையை சொல்கிறேன் ஒரு பெண் கர்ப்பமடைந்தால் அடைந்தால் இருக்கக்கூடிய சில உண்மைகள் என்ன தெரியுமா அவங்களுக்கு ஒரு சிலபஸ் புக்கே தூக்கி கொடுத்துருவாங்க குழந்தை அடைந்து முதல் மாதத்தை என்ன செய்ய வேண்டும் என்ன மாசம் என்ன செய்ய வேண்டும் என்று குழந்தையை பெற்றெடுத்து தாய்ப்பால் கொடுக்கும் வரைக்கும் சம்பளத்தோடு அரச விடுமுறை கொடுத்துக்கிறாங்க அந்த தாய் செய்ய வேண்டிய கடமையில் ஒரு முக்கியமான கடமை அந்த ப்ரொஃபசர் சொல்றாரு ஒவ்வொரு நாளும் கர்ப்பிணியாக இருக்கக்கூடிய தாய் கண்ணாடி முன்னாடி காலையில போய் நின்றுக்கிட்டு இந்த உலகத்தை ஆளும் தலைவனை சுமந்திருக்கிறேன் என்று பல தடவை சொல்ல வேண்டுமா எந்த அளவுக்கு உளவியல் ரீதியாக ஒரு குழந்தை கருவில இருக்கும் போதே ஒரு த ஒரு தலைமைத்துவத்தை கொடுக்கணும் நீ தான் இந்த உலகத்தை ஆளப்போற நீ தான் தலைவன் ஒன்று ஜெயிக்க யாருக்கும் இயலாது என்கிற ஒரு எண்ணத்தை ஒரு தாய் மனதில் நினைத்து நினைத்து அந்த குழந்தையை வளர்க்க வேண்டும் என்கிறது யூதர்களுடைய ஒரு திட்டமிடல் இஸ்லாமிய மார்க்கம் அழகாக நமக்கு சொல்லித் தந்திருக்கிறேன் எவ்வளவு ஆணித்தரமான ஒரு உண்மையை நபிகள் நாயகம் சல்லல்லாசலம் சலாம் அவங்க சொல்லித்தாராங்க ஒரு மனிதனுடைய நாவினாலும் கையினாலும் அடுத்தவனுக்கு எந்த பிரச்சனையும் வரலாற்றி அவன் தான் முஸ்லீம் என்று நாவினாலும் கையினாலும் அடுத்தவனுக்கு எந்த பிரச்சனையும் வராட்டித்தான் அவன் உண்மையான விசுவாசி உண்மையான ஒரு முஸ்லீம் இப்படி ஒவ்வொரு தாயும் தகப்பனும் இருந்த ஒரு குழந்தை எந்த விதத்திலும் பிரச்சனைக்குரிய பிள்ளையாக இருக்காது எந்த விதத்திலும் அந்த பிள்ளையினுடைய நடத்தையில் மாற்றம் ஏற்படாது நாவினாலும் கையினாலும் அடுத்தவங்களுக்கு பிரச்சனை வராமல் இருந்தா அந்த குழந்தை எப்படி இருக்குன்னு சிந்திச்சு பாருங்க இன்னைக்கு குழந்தைகளுடைய கரு ஏற்படக்கூடிய தாக்கத்துக்கு முக்கியமான ஒரு காரணம் புகைத்தல் இந்த புகைத்தலினால் இன்னைக்கு இலங்கையில வருஷத்துக்கு இருபத்தி ஐயாயிரம் பேர் மரணிக்கிறாங்க டபிள்யூஹெச்ஓடைய ரிப்போர்ட்டின் படி உலகத்தில் ஆறு செக்கனுக்கு ஒரு ஆள் ஆகுது புகைத்தலினால் ஆறு செக்கனுக்கு ஒரு ஆள் ஆகுது அப்ப இலங்கையின் புள்ளி ஒரு நாளைக்கு எழுபதுல இருந்து எழுபத்தி பேர் மரணிக்கிறாங்க டாக்டர் கீர்த்மூர் சொல்றாரு டாக்டர் கீர்த்துங்கிறவர் இந்த டாக்டர் மாதிரெல்லாம் தெரியாத ஒருத்தர் கிடையாது என்ற புத்தகத்தை எழுதி பிரபலியம் அடைஞ்சவர் புகைத்தலால் இன்றைக்கு மரணிக்கக்கூடிய எண்ணிக்கையில் அதிகமானோர்கள் புகைக்காதவர்கள் என்று சொல்றார் ஏன்னா புகைக்கக்கூடியவர்களோடு பக்கத்தில் இருப்பவர்கள் ஒரு கணவன் புகைக்கும் போது பக்கத்தில் மனைவி இருக்கிறாள் அந்த மனைவியின் கர்ப்பத்தில் இருப்பது கூட பாதிக்கப்படுகிறது என்றால் எவ்வளோ பெரிய ஒரு ஆபத்தை நம்ம சந்திச்சுட்டு இருக்கிறோம் சாதாரண விஷயம் கிடையாது ஒரு குழந்தையை உருவாக்க இருந்தது இன்றைக்கி இலங்கை கவர்மெண்ட் பப்ளிக் பிளேஸில் குடிக்கக்கூடாது மது குடிக்கக்கூடாது இன்றைக்கி வந்து புகைத்தல் கூடாது புகைக்க கூடாதுன்னு தடை விதிச்சிருக்கியே அதனால் பப்ளிக் பாதிக்கப்படுறாங்கிறதுனால ஒரு பஸ் ஸ்டாண்டில் குடிக்கிற ஒரு பஸ்ஸில் குடிக்கிற ஒரு ஹோட்டலில் அங்கே இருக்கிற மற்றவங்கள்லாம் அநியாயமாக பாதிக்கப்படுறாங்க அதனால் அது குற்றம் இவன வீட்டில் குடிச்சிக்கோம் ஏன்னா ஒன்பொண்டாண்டி தானே அப்படின்ட்டு கவர்மெண்ட் தடுக்குது ஆனால் உண்மையில் நாம் என்ன செய்யணும் பப்ளிக்கில் குடிக்காமல் வீட்டில் குடிக்கிறோம் அப்போ வீட்டில் மனைவியை கொள்ளல்லாமா ஒருத்தன் டொய்லெட்டை குடிச்சிட்டு வரா அந்த டொய்லெட்டு தான் பொண்டாட்டி கர்ப்பமாக போகிறான் போய் அங்கே போயிட்டு வரா அவர் குடிக்கிறது இல்லை ஆனால் அதை காற்றை சுவாசிக்கிறான் அதில் இருக்கக்கூடிய நெக்கோட்டின் அவங்களையும் சேர்த்து தான் தாக்குது அந்த நெக்கோட்டின் அவங்களையும் சேர்த்து தான் தாக்குது அந்த கருவில் இருக்கக்கூடிய குழந்தைய சேர்த்து தாக்குது அப்போ ஒரு பிள்ளையினுடைய வளர்ச்சிக்கு பெரிதும் உதவுவதாக நாங்கள் எடுக்க வேண்டிய விஷயங்களை நிறைய நாங்கள் விட்டுக்கிட்டு நிலை ரிலாக்ஸ் ஒவ்வொரு கணவனும் மனைவிய பத்திரமா பார்த்துக்க வேண்டியிருக்குது நம்ம மனநிலை சரியா இருக்கணுமா இருந்தால் நம்ம கர்ப்பமா மனசுல நினைப்ப வச்சுக்கிட்டே இருக்கணும் பாருங்க பிள்ளைய வலுத்துல சம்பந்த நாடகத்திலேயே மூழ்கிட்டு இருக்கிறோம் திரைப்படத்தை பார்த்துக்கிட்டே இருக்கிறோம் கூத்து கும்மா கழிஞ்சுக்கிட்டே இருக்கிறோம் அஜினபி மகரமி உறவு பேணாம நம்ம குதலமா சந்தோஷமா வாழ்ந்துகிட்டே இருக்கிறோம் நம்முடைய குழந்தைக்கு அதுல தாக்கம் இருக்கு நமக்கு புரிய மாட்டேங்குது ஏன்னா நம்ம திருக்குருவான ஓதினா என்ன ஒரு ஹதிச கேட்டா என்ன அமைதியாக பேசினா என்ன நல்ல நீதிக்கதைகளை படித்தால் என்ன நம்முடைய குழந்தையோடு நாம பேசினா என்ன சிந்திச்சு பாருங்கள் இதெல்லாம் நாங்கள் செய்ய வேண்டியதுக்கு நேரடியா நம்முடைய மனநிலையோடு ஒரு தாக்கம் இருக்குது இது அனுபவ ரீதியாக நிறைய பேர் நிரூபிச்சுக்கிட்டு இருக்கிறாங்க எனவே ஒவ்வொரு கர்ப்ப பெண்களும் ஒரு போர் கர்ப்பிணிகளும் ஒரு குழந்தையினுடைய வளர்ச்சியில் ரொம்ப பெரிய தாக்கம் செலுத்துக்கிட்டு இருக்கிறாங்க கவனிக்க வேண்டிய விஷயங்கள் நிறைய இருக்குது தேவையில்லாத ஸ்கேனிங் அது தப்பு இன்னைக்கு டாக்டர் எல்லாருமே வந்து காசு சம்பாதிக்கிறதுல தான் ரொம்ப கவனிச்சுக்கிட்டு ஒரு டாக்டர் அவர் பொண்டாட்டி கர்ப்பமடைந்தால் மூணே மூணு டைமில் தான் அவர் ஸ்கேன் பண்ணுவார் கொண்டே ஃபஸ்ட்டு அந்த ரெண்டு மாதத்துக்குள்ளே ஸ்கேன் பண்ணி குழந்த பலோப்பியம் குழாயில் உண்டாயிருக்குதா கர்ப்பப்பையில் உண்டாயிருக்குதான்னு கன்ஃபார்ம் பண்ணிக்குவார் ஏன்னா பலோப்பியம் குழாயில் இருந்தால் அதை வெளியே எடுக்கணும் ரெண்டாவது அந்த குழந்தையினுடைய வளர்ச்சி சரியாக இருக்குதா டேர்ன் ஆகுது ஆண்டு பார்க்குறது மூணாவது தேவை இல்லை செஞ்சால் மூணு இதை தவிர வேறது கிடையாது ஆனால் அன்னைக்கு வந்து ஆம்பளையா பொம்பளையாண்டு பாருங்க இந்த வாட்டி கொஞ்சம் ஸ்கேன் பண்ணி ஃபுல்லாக எப்படி இருக்குன்னு காட்டுங்கண்டு ஸ்கேனி நீங்கள் பண்ணினா அவனுக்கு ஆயிரத்தி இருநூறுவா அல்லது ஆயிரம் ரூபா அதுக்கு வேறையா சாய்ஸ் சார்ஜ் அப்போ நம்ம பற்றியெல்லாம் எந்த ஒரு பிரச்சனையும் கிடையாது காசு சம்பாதிக்கிற கூட்டம் சம்பாதிச்சுட்டு இருக்கு நம்ம தேவையில்லாத ஸ்கேனிங் மருந்து மாத்திரைகள் நான் கர்ப்பமா இருக்கிறேன்னு சொல்லித்தான் காய்ச்சலுக்கு கூட மருந்து எடுக்க வேண்டியிருக்குது சில மருந்துகள் ஒவ்வாமையா இருக்கும் அது குழந்தைக்கு நல்லதில்லை சாப்பிட்ற சாப்பாட்டை கூட பழைய அரங்கள்ட்ட கேட்டு சாப்பிட வேண்டியது இது நல்லம்மா அம்மா இதை சாப்பிடலாமா இதை எடுக்கலாமா மாம்மா இதை சாப்பிடலாமா நம்ம கேட்டு சாப்பிட வேண்டி இருக்குது அதெல்லாம் நம்ம ரொம்ப கவனிக்க வேண்டியது அப்போ ஒரு தாய் கருவில் வளர குழந்தைக்காக செய்ய வேண்டிய பங்களிப்புகள் நிறையவே இருக்கிறது அதில் முக்கியமானது அவங்களுடைய மனநிலை அந்த மனநிலையை சரியாக வச்சுக்கிறதுக்கு உதவி செய்யக்கூடியவர்கள் கணவனும் அண்மித்த உறவுகளும் தாய் தந்தையர்கள் சூழல்கள் இந்த நேரத்தில் ஆளக்கூடியவளாக இந்த நேரத்தில் கஷ்டப்படக்கூடியவங்களாக இல்லாமல் பார்த்துக்கிறது ரொம்ப முக்கியமானது அந்த அழுகை ஒரு நீதியானதாக நியாயமானதாக ஒரு மார்க்கத்துக்காக இருக்குமாக இருந்தால் அது ஆரோக்கியமான அழுகையாக இருக்குது அது பாசிட்டிவ் திங்கிங் ஏன்னா கர்ப்பமாக இருக்கிறவங்க அல்லாவுக்காக எஜுரத்து போறாங்க அது அந்த குழந்தைக்கு ஒரு தியாக உணர்வை கொடுக்கும் அந்த அழுகை பிரச்சனை கிடையாது அந்த அழுகை பிரச்சனை கிடையாது மார்க்கத்துக்காக நாங்க போராடி அதுக்காக நாங்கள் சிரம சிரமப்படுறோம் அதெல்லாம் குழந்தைக்கு தாக்கம் செலுத்தாது நக்கச்சிவான எந்த ஒரு திங்கிக்கும் நமக்குள்ள இருக்க கூடாது அது குழந்தைய